உறவுகளே, எதுக்காக இந்த பதிவு அப்படின்னா, யூடியூபர்களுக்காக தான் இந்த பதிவு. இந்த பதிவு எதுக்கு நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, மில்லியன் கணக்காக இல்லை லட்சக்கணக்காக உள்ள யூடியூபர்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, கண்டென்ட்டுக்காக எதை எதையோ போட்டு சம்பாதிக்கணும் அந்த நோக்கத்தோட எதை எதோ போடுறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய வியூஸ் போகுது. ஃபஸ்ட்டு சேலை நான் யூடியூப்பில் இவ்வளோ வாங்கிட்டேன், அது வாங்கிட்டேன், இது வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வாங்கின ஒவ்வொரு என்ன சொல்கிறது, ஒவ்வொரு யூடியூப்லேருந்து கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு பணமும் வியூவர்ஸ்னால தான் கிடைக்குது. அவங்க கஷ்டப்பட்டு நமக்கு நமக்கு அவங்க நெட்டு போடுறதுனால தான் நமக்கு கிடைக்குது. அது வந்து தப்பாக சொல்லலை. ஆனால் வந்து உடனே என்ன பண்ணுறாங்க, நான் ஜுவல் வாங்கினேன், அது வாங்கினேன், இடம் வாங்கினேன், இது வாங்கினேன், அது வாங்கினேன், இது வாங்கினேன் பார்க்கலாம். ஆனால் அவங்க பின்னாடி நிறைய சொல்லுவாங்களே, அதாவது யூடியூப்ல வந்து கண்டென்ட் போட்டு அது போட்டு ஷார்ட்ஸ் எடுத்து வீடியோ எடுத்து அங்கே போய் இங்கே போய் இதை பண்ணுறது கஷ்டம் தான், இல்லைன்னு சொல்லலை. நான் நானும் ஒரு youtuber தான் சொல்லலை. பட் அதே சமயத்தில் நான் என்ன சொல்கிறேன்னா, அதில் வர வருமானத்தை வந்து நம்ம வந்து உழைப்புங்கிறது நமக்கு கொடுத்துருக்கோம் இல்லைங்களா. இப்போ ஒரு வேலைக்கு போகிறோம், ஆஃபீஸ் போகிறோம், ஒரு வேலைக்கு போகிறோம், எங்கேயோ போகிறோம் அப்படிங்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து வேலை செய்கிறோம், நான் வருமானம் கிடைக்குது, உழை உழைக்கும், இதுலேயும் உழைக்க தான் செய்கிறோம் இல்லைங்களா. ஆனால் சில பேர் வந்து நான் பார்த்தா குடும்பத்துக்குள்ளேயே கண்டென்ட் போடுறேன்னு சொல்லி கீழ்த்தரமாக பேசி, அவங்கள பேசி, மாமியாரை பேசி, மாமியார் கண்டென்ட்டு, அந்த கண்டென்ட்டு, இந்த கண்டென்ட், என்னென்ன கண்டென்ட்டோ எல்லாம் போடுறாங்க. போட்டுட்டு கடைசியில் அதை வர வருமானத்தை வந்து தனக்காக இதுவுமே ஒரு இது வந்து நம்ம எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. வர வருமானத்தில் வர வருமானத்தில் வந்து கொஞ்சமாவது நம்ம என்ன செய்யணும், மற்றவங்களுக்கு செலவிடணும், தானம் தர்மங்கள் இதெல்லாம் பண்ணணும். உடனே சொல்லலாம், நாங்கள் என்ன பண்ணாமல் இருக்கோமா, நீ வந்து பார்த்தியா அப்படின்லாம் கேட்கலாம். அதை பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு அதாவது நான் சொல்ல விரும்பல அந்த யூடியூபர்லாம். அதாவது அவங்க என்ன பண்ணாங்க, நாங்கள் வந்து இதை வாங்கிட்டோம், நாங்கள் அதை வாங்கிட்டோம், நாங்கள் அது பண்ணிட்டோம், நாங்கள் நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் உழைச்சதுக்கு பலன் கிடச்சிச்சு, நாங்கள் அதை வாங்கியிருக்கோம், இதோட மதிப்பு இவ்வளோ, இதோட மதிப்பு இவ்வளோ, அப்படி இப்படிங்கிறாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதே ஒரு கண்டென்ட்டாக எடுத்து போட்டு அதில் சம்பாதிக்கிறாங்க இல்லையா. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இதை வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இந்த கண்டென்ட்டை வந்து இப்படி போடுறது வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. அதாவது நானும் பார்த்துட்டேன் நிறைய மில்லியன்ஸ் லட்சக்கணக்காக உள்ள யூடியூபர்கள்லாம் இந்த யூடியூப்பில் வர பணத்தில் வந்து அவங்க வந்து நிறைய உடல் நலத்தில் வந்து செலவு பண்ணுறாங்க, மருத்துவ செலவு செய்கிறாங்க நிறையா. நான் நிறைய யூடியூபரை பார்த்துட்டேன், செலவுகள் தான் வருது. ஏன், என்ன ரீசன் யோசிச்சு பாருங்க. செலவுகள் பல அனாவசிய செலவுகள் எல்லாமே என்னன்னு கேட்டால், இது வந்து நம்ம வந்து உடல் வருத்தி தான் செய்கிறோம். உடல் வருத்தி தான் ஒரு ஷார்ட்ஸ் போடுறோம், ஒரு இது போடுறாங்க, அது போடுறாங்க, ஒரு கண்டென்ட் போடுறாங்க, ஊருக்கு போகிறாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இதில் வர வருமானம் நான் என்ன நினைக்கிறேன், மற்ற எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் அவங்க எப்படி உழைக்கிறாங்க, எப்படி இது பண்ணுறாங்க, கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, அவங்களுடைய காசு தான் நமக்கு வருது. வியூஸ் கூடுறதுனால, நமக்கு வந்து லைக் கூடுறதுனால, வியூஸ் கூடுறதுனால எனக்கு வந்து இந்த யூடியூப் பற்றி தெரில. ஏன்னா நான் இன்னும் நான் முத நான் எதுவுமே வாங்கினது கிடையாது. எனக்கு அந்த ஆசையும் கிடையாது நிறையா வரும். அப்படியே நிறையா வந்தாலும் நிஜமாக நீ கேட்கலாம், நீ வாங்கினா மட்டும் நீ அது வாங்க மாட்டியா, இது வாங்க மாட்டியா, அதை செய்ய மாட்டிங்களா, இதை செய்ய மாட்டிங்களான்னு கேட்கலாம். ஆனால் வந்து நான் அப்படி எனக்கு ஆசை கிடையாது. நிறைய சம்பாதிக்கணும், இந்த யூடியூப்பில் சம்பாரித்து அதை வாங்கணும் இதை வாங்கணும்லாம் கிடையாது. அப்படியே வந்தாலும் வந்து நான் தான த தானத்துக்கு தர்மங்கள் தான் செய்ய ஆசைப்படுவேன். என்னுடைய மனசில் அப்படி இருக்குது. இந்த இந்த யூடியூப் மூலம் நான் இது பண்ணாலும் நான் அப்படி தான் கொடுக்க ஆசைப்படுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் நிறையா அதாவது ஒரு சில ஒன்று ரெண்டு யூடியூபர்ஸ் தான் வந்து எனக்கு தெரிஞ்சிருக்கு. அவங்க வந்து நல்ல விதமாக இருக்க மாதிரி எனக்கு தெரிஞ்சிருக்கு. நிறைய பேரை பார்த்துருக்கேன் நான். இதில் வர வருமானத்தில் மோஸ்ட்லி போய் யூடியூபருக்கெலாம் கால் போய் கால் இதாகி ஃப்ராக்சர் என்னென்னமோ சொல்கிறாங்க. அது நான் சரியாக பார்க்கல அந்த யூடியூபரை. அவங்க வந்து எனக்கு இவ்வளோ செலவாயிடுச்சு, அவ்வளோ செலவாச்சு அப்படிங்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தா மில்லியன் கணக்காக இருக்காங்க. இன்னொரு யூடியூபர் வந்து எனக்கு உடம்பு முடியாமல் போச்சு, அது செலவாச்சு, இது செலவாச்சு, அதையும் ஒரு கண்டென்ட்டாக எடுத்து போடுறாங்க, எல்லாம் போடுறாங்க. அதான் நான் என்ன சொல்லணும்னா, நான் இதெல்லாம் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, யூடியூப்னா சம்பாதிக்கிற காசு சம்பாதிங்க, வேண்டாம்னு சொல்லலை. அந்த காசை கொஞ்சம் தான தர்மங்களுக்காக செலவிடுங்க. அப்படி வர காசு நம்ம வந்து இப்போ நம்ம சேமிப்பு செய்ய தான் நமக்காக தான் சேமிக்கிறோம். பட் தான தர்மங்களை பண்ணும்போது நமக்கு வரும். ஒரு அதாவது நாலு பல்லில் ஒரு பல் விஷப்பல் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஏம்மா இவளுக்கு என்ன யூடியூப்பில் ஆடி பாடி சம்பாரித்து வைக்கிறா, இது பண்ணுறா, அப்படியே அதை வாங்கிட்டா, நகையை வாங்கிட்டா, இடத்த வாங்கிட்டா, பொருளை வாங்கிட்டா, இதெல்லாம் சொல்லுவாங்க. நாங்கள் நான் பார்க்குற காசுனால தான் அவள் இப்படி ஆகிட்டா அப்படி ஆகிட்டான்ட்டு. நம்ம சம்பாதிக்கிறோம். நம்ம இப்படி சம்பாதிச்சாலும் சரி, நல்ல விதமாக சம்பாதிச்சாலும் சரி, கொஞ்சம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தானங்கள் பண்ணணும், தர்மங்கள் பண்ணணும். அதுதான் நம்ம வந்து தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நோய் நொடி இல்லாமல் இருக்கிறது தான் பெஸ்ட்டு. நம்ம இவ்வளோ சம்பாரிச்சு என்ன செய்ய போகிறோம்? எதுக்கு இவ்வளோ சம்பாதிக்க திரும்ப போய் அதை போய் ஆஸ்பத்திரி செலவுக்கு அதுக்கு இதுக்குன்னு கொடுத்துட்டு, இது வந்து இது நான் என்னமோ எனக்கு இந்த வீடியோவில் போ சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். இதில் நிறைய கமெண்ட்ஸ்லாம் வரும், நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வரும். எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன் நீ சம்பாதிச்சு நீ அதை வாங்க மாட்டியா, இதை வாங்க மாட்டியா, நீ சம்பாதிச்சா மட்டும் உனக்கு வர ஆசை இருக்காதா, நீ நீ இவ்வளோ காசை வந்து நீ சம்பாதிக்க உனக்கு ஆசைப்பட மாட்டியா, அதெல்லாம் சொல்லலாம். சொல்லுங்க, நான் அதை பற்றி நான் கவலைப்பட போகிறதில்ல. ஏன்னா அந்த யூடியூப் வந்து நீ உனக்கு சப்ஸ்கிரைப் இல்லை, அதனால தான் நீ இந்த வயித்தெரிச்சல சொல்கிற, நிறைய சப்ஸ்கிரைப் வந்திருக்காங்க அப்படி இப்படின்லாம் சொல்லலாம். எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. என் மனசில் தோணு பண்ணேன். நேற்று தற்செயலாக ஒரு யூடியூபர் ஒரு இதை பார்த்தேன். அதில் வந்து எனக்கு உடல்நிலை சரியில்லை, நான் இனிமேல் யூடியூப் வரமாட்டேன், நான் வந்து அது பண்ண மாட்டேன், இது பண்ண மாட்டேன், நான் இனிமேல் ஷார்ட்ஸ் போட மாட்டேன், லைவ் வர மாட்டேன், அப்படி இப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் மறு நம்ம உடனே பார்த்தா திரும்ப வரதான் செய்கிறாங்க. இது ஒரு கண்டென்ட்டாக செய்கிறாங்க. இந்த கண்டென்ட் செய்யும்போது அதாவது வாக்கு பலிதம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம சொல்கிற ச வாக்கே வந்து நமக்கு வந்து என்ன மாறிடும், அவன் அது அமைஞ்சிரும், அப்படியே அந்த உண்மையாகவே அமைஞ்சிரும். அதனால் கூடுமான வரைக்கும் நம்ம உழைக்கிற காசை வந்து சிலருக்கு வந்து தானம் செய்வோம். சில சிலருக்காக வந்து நம்ம தர்மத்தில் வந்து ஈடுபடுவோம். அதனால் தப்பே கிடையாது. தர்மம் தலைக்காக்கும். நன்றி உறவுகளே.